ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவினுடைய எல்லா வழக்கறிஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் என்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் திரு டி ஆர் பால் அவர்கள் என் மீது தொடரப்பட்ட இந்த அவதூறு வழக்கில் இன்று நேரடியாக நான் இந்த சம்பந்தப்பட்ட வழக்கில் கடந்த ஒரு மூன்று மணி நேரமாக திரு ஆர் பாலு அவர்களே நேரடியாக குறுக்கு விசாரணை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய எல்லா வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் முதல் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது தொடுத்திருந்த அவதூறு வழக்கு என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் வராத காரணத்தினால அடுத்த ஒரு தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது எப்பொழுதும் சொல்வதை தான் இன்றும் சொல்லுகின்றேன் இந்தியாவில் குறைந்த பட்சமான வழக்குல மட்டும்தான் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவங்க வழக்கை எடுத்து நேரடியாக வாதிடுவார்கள் எனக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்கக்கூடிய ஊழல் நாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன் பார்ட் டூ திரு டிஆர் பாலு அவர்கள் மீது நான் சுமத்திருக்கக்கூடிய குற்றம் அனைத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால நேரடியாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்களுக்கு கொடுத்திருந்த அபிடவிட்டை வித்ரா பண்ணி நானே நேரடியாக இந்த கேஸில் ஒரு சாமானிய மனிதனாக என்று ஆஜராகி வாதிட்டேன் அது அவருக்கு இரண்டே காலுக்கு விமானம் இருந்த காரணத்தினால அவங்க குறுக்கு விசாரணை மூன்று மணி நேரத்திற்கு பிறகு மறுபடியும் இன்னொரு புதிய தேதி வேண்டும் என்ற காரணத்தினால இன்று குறுக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து நானே இந்த வழக்கில் நம்முடைய மூத்த வழக்கறிஞர்களுடைய உறுதுணையில் இந்த வழக்கை வாதாட இருக்கின்றேன் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த வழக்கு மூலமாக ஒரு பாடத்தை குகட்டுவோம் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நேரம் அது மட்டுமில்ல சாமானிய மனிதர்கள் நம்முடைய உரிமைக்காக நாம் பேசும் பொழுது நம்முடைய வழக்கை நாமளே கோர்ட்ல எடுத்து வாதாட முடியும் என்பதற்கும் இன்னைக்கு கோர்ட்டில் நடந்த சம்பவம் ஒரு சாட்சியாக இருக்குது பெரிய மனிதர்களாக எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் கூட எந்த ஒரு சாமானிய மனிதனும் தன்னுடைய சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டின் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாம வாதாடலாம் நாங்கள் செய்திருக்கின்றோம் தொடர்ந்து செய்வோம் எனக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான அப்டேட் என்ன கிராஸ் கொஸ்டின் பண்ணோம் என்ன பதில் சொன்னாரு என்ன கேள்வி கேட்டோம் அப்படிங்கறது இப்ப நான் அது சப்ஜுடிஸ் அதுனால நான் பேச முடியாது அதனால் முழுமையாக முடித்த பிறகு அது உங்களுக்கு பொது நான் கேட்டிருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் சேது சமுத்திர கெனால் ப்ராஜெக்டிலிருந்து சாராய ஆலையிலிருந்து குடும்பம் நடத்தக்கூடிய நிறுவனத்திலிருந்து இன்று அவர் கோர்ட்டுக்கு வந்த கார் எந்த நிறுவனத்தினுடைய பெயரில் இருக்கு அவருடைய அஃபிடவிட் வாங்கியிருக்கக்கூடிய கடன் இது சம்பந்தமான எல்லா கேள்விகளையும் கூட இன்று கேட்டிருக்கின்றோம் அடுத்து வரக்கூடிய குறுக்கு விசாரணையின் பொழுது இன்னும் நிறைய கேள்விகளை கேட்க இருக்கின்றோம் அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருக்குதுன்னா கேளுங்கண்ணே பதில் சொல்கிறோம் ஏங்கண்ணே கேள்வி இருக்கா ஐயா அவருடைய கிராஸ் எக்ஸாமினேஷன் கண்டினியூ ஆகுதுங்க ஐயா இரண்டே காலுக்கு விமானம் இருப்பதாக அவருடைய வழக்கறிஞர் அவர்கள் நீதிமன்றத்தில் சொன்னாங்க அவங்க கேட்டுக்கொண்டதன் படி ஒரு புதிய தேதி கேட்டிருக்கிறாங்க அந்த புதிய தேதியில் மறுபடியும் அந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் குறுக்கு விசாரணை கண்டினியூ ஆகும்

அண்ணா கொஞ்சம் சத்தமா வழக்கை பொறுத்தவரை நான் அவர் மீது சொல்லி இருக்கக்கூடிய டி எம் குற்றச்சாட்டுக்கு அவர் அவதூறு வழக்கு போட்டிருக்கிறார் ஆனால் கேட்ட கேள்விக்கு அண்ணன் பதில் சொல்லாம என் மீது ஒரு புதிய அவதூறு ஆரம்பிச்சார் அதாவது நான் என்னுடைய மனைவியின் பேர்ல சொத்து வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு நான் கேட்டேன் என் மனைவி என்ன படிச்சிருக்காங்களேன்னு தெரியுமான்னு கேட்டேன் தெரியாதுனாரு என் மனைவி என்ன சம்பாதிக்கிறாங்களான்னு கேட்டேன் தெரியாதுனாரு என் மனைவி மல்டிநேஷனல் கம்பெனில வேலை பார்க்கறாங்களான்னு தெரியுமான்னு கேட்டேன் தெரியாதுனாரு நாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய சொத்து முழுவதும் வருமான வரித்துறை கட்டி வாங்கப்பட்ட சொத்துன்னு கேட்டேன் தெரியாதுனாரு பைனான்ஸ்ல கடன் வாங்கி சொத்துக்கு வாங்கியிருக்கோம் டாக்குமெண்ட்டை பார்த்தீங்களான்னு கேட்டேன் தெரியாதுனாரு என்னுடைய மனைவி நான் வாங்கிய கடன் எல்லாம் சேர்ந்த சொத்தை வாங்கியிருக்கிறோம் தெரியுமான்னு கேட்டேன் தெரியாதுனார் எதையுமே தெரியாம நான் ஏதோ ஊழல் செய்து எந்த ஒரு பொது வாழ்க்கையிலும் இல்லாத நான் ஊழல் செய்து ஒரு சொத்தை வாங்குறேன்னு சொன்னார் அதற்காக கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும் பொழுதே அதை நீதியரசரிடம் பதிவு செய்து விட்டு நாளை அவர் மீது மற்றும் ஒரு புதிய அவதூறு வழக்கை நாங்கள் தொடுக்க இருக்கின்றோம் எங்களுடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் குமரகுரு அவர்கள் வழக்கறிஞர் தலைவராக இருக்கிறாங்க அவர் அனுமதி வாங்கி அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் என்னுடைய மூத்த வழக்கறிஞர் அவர் அந்த அவதூறு வழக்க மற்றும் தொடுக்க போறோம் அதனால இந்த கேஸ பொறுத்த வரைக்கும் நாங்கள் விடப்போகுது கிடையாது நான் அந்த அவதூறு வழக்கில் சொத்தை எப்படி வாங்கணும் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல நானும் என் மனைவியும் திருமணத்திற்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள்ல எவ்வளவு சம்பாரிச்சிருக்கோம் என்னுடைய மனைவி எந்த நிறுவனத்தில் ஐஏஎம் பெங்களூரில் படித்த பிறகு மும்பையில பெங்களூரில் சென்னையில் வேலை பார்த்த வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் எக்ஸ்ட்ரா வாங்கிய கடன் அந்த அவதூறு வழக்கின் பொழுது பொது வெளியில வெளியிட அதே போல் இன்னொன்னு சொன்னாரு நான் சென்னையிலே தங்கி இருக்கின்ற காரணத்தினால நண்பர்கள் வந்து இந்த டிஎம்கே ஃபைல்ஸில் பைல்ஸ்ல சொல்லி இருந்தேன் வீட்டு வாடகை கொடுக்கறாங்க அப்படின்னு அதையும் ஒரு அவதூறாக சொன்னார் அதுக்கு நான் பதில் சொன்னேன் நான் சென்னையில் இருப்பது பாரே ஜனதா கட்சிளுடைய மாநில தலைவர் என்கின்ற பொறுப்பினால் மட்டும்தான் இருந்தேன். எனக்கு சென்னையில் பிசினஸ் எதுவும் கிடையாது. கட்சி பொறுப்புக்காக கோயம்புத்தூர், கரூர்ல இருந்து சென்னைக்கு வந்தேன். அப்ப கட்சிக்கும் நம்முடைய வீட்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு கட்சிக்கு என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் எனக்கு சார்பாக கட்சிக்கு பணம் கொடுத்திருக்காங்க அந்த பணத்தை கட்சி எப்படி எனக்கு பேங்க் அக்கவுண்ட்ல செலவு பண்ணிருக்காங்க எல்லாத்தையும் அந்த அவதூறு வழக்குல கொண்டு வர போறோம். நான் ஜென்ரலாக யாராச்சும் பேசினா அவதூறு வழக்கெல்லாம் நான் போடவே மாட்டேன் ஆனால் இதில் டிஆர் பால் அவதூறு வழக்கு போட்டதில் நான் இன்னைக்கு ஆஜராகி கேள்வி கேட்குறப்ப மறுபடியும் தப்பிப்பதற்காக ஒரு புது அவதூரை சொன்னதற்காக அவர் மீது மற்றும் அவதூறு வழக்கை தொடுத்திருக்கின்றோம் அதில் எல்லாம் வெளியே வரட்டும் நான் ஏற்கனவே டிஎம்கே பாட் ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது கடந்த இருபது ஆண்டுகளாக என்னுடைய மொத்த சொத்து பட்டியலை வெளியிட்டோம் இந்த முறை டி ஆர் பாலு அவர்கள் மீது தொடுக்கக்கூடிய அவதூறு வழக்கின் பொழுது நானும் என்னுடைய மனைவியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு வாங்கிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் ஒரு விவசாய நிலம் வாங்கியிருக்கிறோம் அந்த விவசாய நிலத்திற்கு பணம் எங்கிருந்து வந்தது எல்லாம் பொதுப்படையில் இருக்கும் கடன் வாங்கியிருக்கிறோமா ரெண்டரை கோடி ரூபாய் கடன் அதுவும் பொதுப்படையில் இருக்கும் அதனால் நேர்மையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நான் அந்த கடினமான பாதையில பயணிச்சு தான் ஆகணும் எனக்கு இந்த டிஆர் பால் அவர்கள் மீது நான் தொடுக்கக்கூடிய புது அவதூறு வழக்கு என்பது இதையெல்லாம் பொது வெளியில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எல்லார்த்தையும் வெளியே சொல்வதற்கு இந்த அவதூறு வழக்கை பயன்படுத்தி கொள்ள இருக்கின்றோம் அண்ணா ஒரு மூத்த தலைவர் அவர்கள் அவரே சொல்லியிருக்கிறார் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக உறுப்பினராக இருக்கிறேன் அறுபத்தி எட்டு ஆண்டுகளா நாங்கள் நிறைய கேள்விகள் கேட்டோம் எதற்கு தஞ்சாவூரில் வடசேரி பகுதியில் உங்கள் மீது பதினாலு ஆண்டுகளாக தொடர்ந்து கருப்பு தினமாக வடசேரி மக்கள் அந்த பகுதியில் கருப்பு தினத்தை அனுசரிக்கிறாங்க எதற்காக வேறு வேறு தலைவர்கள் உங்கள் மீது நீங்கள் கப்பல் வாங்கியதெல்லாம் சொன்னாங்க அவங்க மீதெல்லாம் வலது அவதூறு வழக்கு சுப்பிரமணிய சாமி அவர்கள் மீது மேடம் ஜெயலலிதா அவர்கள் மீது இவர்கள் மீது அண்ணன் எம் கே அழகிரி அவர்கள் மீது அதெல்லாம் கேட்டோம் எம் கே அழகிரி அவர்கள் நீங்கள் ஊழல் செஞ்சதாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது கேபினட்ல இல்லைன்னு சொன்னாரு அழகிரி அவர்கள் மீது அவதூறு வழக்கு கேட்டோம் இதுவரை டிஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட பொது வாழ்க்கையில எல்லா கேள்விகளையுமே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இன்று அவர் வந்த கார் கூட தெரியாது ஏதாச்சும் கார் இருந்தால் ஏறி பார்த்துட்டு வருவன் தான் சொன்னாரு அதையும் ஆழமாக கேட்டிருக்கின்றோம் காரணம் தமிழக மக்களுக்கு இதன் மூலமாக பல விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றோம் நீதியின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கையும் அடுத்த கிராஸ் ஆனா இதை வந்து நான் முன்னு பின்னு பேசுற ஆள் நான் கிடையாது இதற்கு கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி அகில இந்திய தலைவி அவங்க மகளிரணியினுடைய அகில இந்திய தலைவி திரு வானதி அவர்கள் வருத்தம் தெரிவித்த பிறகு இந்த பிரச்சனை முடிந்ததாகத்தான் நான் நினைக்கின்றேன் காரணம் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிரணி தலைவி ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அது கட்சியினுடைய கருத்து தான் அதன் பின்னாடி அண்ணாமலை நீங்க என்ன சொல்றீங்க அவங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னாலும் கூட அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைமையினுடைய கருத்து வரித்தம் தெரிவித்த பிறகு அது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தாகத்தான் நான் பார்க்கின்றேன் அதற்கு மேல நான் எதுவும் பேச விரும்பல அதே நேரத்தில் சகோதரர் விஜய் அவர்கள் மாற்று அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாங்க எல்லோருக்குமே ஒரு திக் ஸ்கின் தேவைப்படுகிறது இன்னைக்கு கூட என் மனைவியை பற்றி கிராஃபிக்ஸ் பக்குவப்பட்டு இது எல்லாம் கடந்து போவார்கள் என்ற நம்பிக்கை அதே நேரத்தில் நயனாரண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் மூத்த அரசியல்வாதி ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதி அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள் நீண்ட நடிக அரசியல் பயணம் அவருக்கு இருக்கு அதனால் பத்திரிகை அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அகில இந்திய மகளிர் அணி தலைவி கட்சியின் சார்பாக வருத்தம் தெரிவித்ததோடு இந்த பிரச்சனை முடிந்ததாக நான் நினைக்கின்றேன் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் கூட இன்னைக்கு நம்முடைய கொள்கை என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில் இருக்கும் பொழுது ஷிஃப்ட் ஆகாம அந்த வேலையை மட்டும் நாம் செய்வோம் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்தாக உங்கள் முன்பு நான் வைக்கின்றேன்